அழகி என்ற கிராமத்தில் குமார்தேவி என்ற கணவன் மனைவி வசித்து வந்தார்கள். இவர்கள் காட்டுக்குள் தான் வாழ்கிறார்கள். இரண்டு பேரும் காட்டில் உள்ள விறகையெல்லாம் சேமித்து வைப்பார்கள். சேமித்து வைத்த விறகையெல்லாம் விற்க கிராமத்திற்கு கொண்டு போக வேண்டும் என்றால் கப்பலில்தான் போக முடியும். குமாரும் விறகையெல்லாம் எடுத்துக்கொண்டு கிராமத்துக்கு சென்றான். சென்று விறகையெல்லாம் விற்றான். வித்துவிட்டு வீடு திரும்பினான். குமார் வீட்டுக்கு வந்து மனைவியிடம் பேசினான்.
தேவி, நம்ம சேர்த்து வைத்த காசை வச்சு ஏதாச்சும் ஒரு சின்ன கடை நம்ம ஆரம்பிக்கலாமா?
சரி, ஆரம்பிக்கலாம். ஆனா என்ன கடை வைக்க போறீங்க?
சின்னதா ஒரு இளநீர் கடை ஆரம்பிக்கலாம்னு இருக்கேன்.
சரிங்க.
குமார் ஒரு இளநீர் கடை ஆரம்பித்தான். ஒன்னு ரெண்டு பேருதான் கடைக்கு வந்தாங்க. இரவாகவும் ஆகிவிட்டது. சரி, முதல் நாள் வியாபாரம், அதனால்தான் இப்படி இருக்குன்னு நினைச்சு குமார் வீட்டுக்கு திரும்பினான்.
என்னங்க, இன்னைக்கு வியாபாரம் எப்படி போச்சு?
இன்னைக்கு வியாபாரம் ஒன்னு ரெண்டு பேரு தான் கடைக்கு வந்தாங்க. முதல் நாள் வியாபாரம்ல அதான் அப்படி இருக்க போல. நாளைக்கு பார்க்கலாம் வியாபாரம் எப்படி இருக்குன்னு.
மறுநாள் காலை குமார் இளநீர் கடையை திறந்தான். ரொம்ப நேரத்துக்குப் பிறகு இரண்டு பேர் கடைக்கு வந்தாங்க. அப்புறம் வியாபாரம் நடக்கவில்லை. இரவாகவும் ஆகிவிட்டது. குமார் சோகமாக வீடு திரும்பினார். மறுநாள் காலை இன்றும் குமார் கடையை திறந்தான். வியாபாரம் நடக்கவில்லை. இரவாகவும் ஆகிவிட்டது. குமார் மனம் உடைந்து வீட்டிற்கு திரும்பினான். வந்து யோசித்துக் கொண்டே இருந்தான்.
என்னங்க, என்ன ஆச்சு? ஏன் இப்படி உட்கார்ந்து இருக்கீங்க?
அதை ஏமா கேக்குற? நம்ம இளநீர் கடை வியாபாரம் ஓடவே இல்லம்மா. அதான் மனசு சரியில்லைம்மா.
அப்படியா, சரி, கவலைப்படாதீங்க. நம்ம கிட்ட தான் இன்னும் கொஞ்சம் காசு இருக்கு இல்ல, அத வச்சு நம்ம ஒரு கடை ஆரம்பிக்கலாம். தள்ளு வண்டியில சின்னதா ஒரு இட்லி கடை வைக்கலாம்.
சரிம்மா, நல்ல யோசனையா தான் இருக்கு. இட்லி கடை வைக்கலாம்.
இப்படியெல்லாம் பேசிவிட்டு மறுநாள் குமார் இட்லி கடையை ஆரம்பித்தான். கொஞ்ச நேரத்துக்குப் பிறகு வியாபாரம் நடந்தது. போக போக வியாபாரம் நல்லாவே நடந்தது. அப்போது அங்கே ஒரு வயதானவர் வந்தார்.
தம்பி, என் கையில காசு இல்லப்பா, எனக்கு பசிக்குது, சாப்பாடு கிடைக்குமா?
வயதான பெரியவர் சாப்பாடு கேட்டதும் குமார் சாப்பாடு கொடுத்து விட்டான். இப்படி அந்த வயதானவருக்கு தினமும் இலவசமாக சாப்பாடு கொடுப்பான். மறுநாள் குமார் கடையை திறந்தான். காலையிலிருந்து மழை பெய்து கொண்டே இருந்தது. ரொம்ப நேரமாக மழை பெய்தது. அதனால் கிராமத்துக்குள் வெள்ளம் வந்தது. குமார் வண்டியெல்லாம் வெள்ளத்தில் ஓடிக்கொண்டிருந்தது. குமார் வெள்ளத்தில் மாட்டிக்கொண்டான். அப்போது அங்கே அந்த வயதானவர் வந்தார். வந்து குமாருக்கு உதவி செய்தார்.
ரொம்ப நன்றி ஐயா. நீங்க செய்த இந்த உதவியை நான் மறக்கவே மாட்டேன்.
பரவாயில்லை தம்பி, நீ செய்த உதவியோட இது பெருசு இல்லப்பா.
குமார் வேறொரு கிராமத்தில் இட்லி கடையை ஆரம்பித்தான். குமாருக்கு தினமும் வியாபாரம் நல்ல ஓடியது. இப்போது குமார் நல்ல நிலைமையில் இருக்கிறான்.